Gujarat மாநிலம் துவாரகாவில் 37,000 பெண்கள் பங்கேற்ற மகாராஸ் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பெண்கள் பயபக்தியுடன் உண்ணாவிரதம் மற்றும் மௌன விரதம் இருந்து பங்கேற்றனர். குஜராத் மாநிலம் துவாரகா நகரில் இந்துக்களின் புனித தெய்வமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கான துவாரகதீஸ் கோவில் அமைந்திருக்கிறது. இங்கு பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின் மருமகள் உஷா நினைவாக மகாராஸ் திருவிழா கொண்டாடப்படுவது வழக்கம். அதாவது அசுரகுல அரசன் பனாசூரனின் மகளான உஷா பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின் பேரன் அனிருத்தனை காதலித்தார். ஆனால் இதற்கு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் சம்மதம் தெரிவித்த போதிலும் அசுரகுல அரசன் பனாசூரன் ஒத்துக்கொள்ளவில்லை. இதனால் இரு தரப்பினரிடையே போர் மூண்டது. இப்போர் பகவான் ஸ்ரீகிருஷ்ணருக்கும் சிவபெருமானுக்குமான போராக உருவெடுத்தது. இறுதியாக பிரம்மா தலையிட்டு போரை நிறுத்தினார். இதன் பிறகு அனிருத்தனும் உஷாவும் திருமணம் செய்து கொண்டதாக பாகவத புராணத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே நீண்ட போராட்டத்திற்கு பிறகு இருவரின் திருமணம் நடைபெற்றதால் உஷாவின் நினைவாக ஆண்டுதோறும் மகாராஸ் திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு மகாராஸ் திருவிழா துவாரகாவில் கொண்டாடப்பட்டது. இவ்விழாவை பாரதிய அகிராணி மகாராஸ் சங்கதன், அகில் பாரதிய யாதவ் சமாஜ் மற்றும் அகிராணி மகிழா மண்டல் ஆகிய அமைப்புகள் இணைந்து நடத்தின. நந்த் தாம் எனும் இந்தியாவின் முன்னணி சிமெண்ட் நிறுவனமான ACC cement நிறுவன வளாகத்தில் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இத்திருவிழாவில் ஆகிர் இனத்தைச் சேர்ந்த 37,000க்கும் மேற்பட்ட பெண்கள் கலாச்சார முறைப்படி ஆடை அணிந்து பங்கேற்றனர். இப்பெண்களில் பெரும்பாலானோர் குஜராத்தின் சௌராஷ்டிரா பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல இத்திருவிழாவை காண சுமார் 1.5 லட்சம் அகிர் யாதவ இன மக்கள் பார்வையாளர்களாக வந்திருந்தனர். இந்த மகாராஸ் நிகழ்ச்சி சுமார் 2 மணி நேரம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பெண்கள் அனைவரும் பக்தியுடன் உண்ணாவிரதமும் மௌன விரதமும் இருந்து கலந்து கொண்டனர். மகாராஸ் விழாவில் பங்கேற்ற அனைத்து பெண்களுக்கும் இந்துக்களின் புனித நூலான ஸ்ரீ பகவத்கீதை பரிசளிக்கப்பட்டது. விழாவில் குஜராத் மாநிலம் ஜாம்நகர் சட்டப்பேரவை உறுப்பினர் பூனம்பென் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர்.